தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தெரிந்து தெளிதல் குரல் என் ஐநூற்றி பத்து தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஆராயாமல் ஒருவரை நம்புவதும் நம்பிக்கை வைத்த பின் அவர் மேல் சந்தேகப்படுவதும் நீங்காத துன்பத்தை தரும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் அவரை நம்புவதும் நம்பிய பின் அவரை சந்தேகப்படுவதும் என்றும் நமக்கு துன்பத்தையே கொடுக்கும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுது ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்